வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை.
18வது நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணி முதல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூன்று கட்டங்களாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனம், அது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே.
குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைமையிடமாக அண்ணா அறிவாலயத்தில் திமுக தொண்டர்கள் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 32 தொகுதிகள் முன்னணியில் இருக்கிறார்கள்.
தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி தளபதி
திமுக தலைமையிடமான அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்களுடைய கொண்டாட்டத்தை அதுல பாத்தீங்கன்னா வானம் காக்கும் தொகுதியாக பாஜக கூட்டணியில் இருக்க தர்மபுரி தொகுதியில சௌமுதி, அதாவது அன்புமணி சௌமி அவர்கள் மட்டும் முன்னிலையில் இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்டத்தட்ட வெற்றி பெற்றதா கருத்தில் கொண்டு வெற்றியை கொண்டாடி இருக்காங்க நம்ம திமுக தொண்டர்கள். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
தளபதி யூக யூக தேக புஜபதி தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறாமா முகில் இவன், கொள்கையிலே விடாத மழையாம், பொறுமையிலே எழாத வானதியழ, கருணையிலே தீரா நிதியோ, சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா.